நண்பர்களே வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நண்பர்களே, நமது ஜாதகத்தில் நம்மளுடைய தொழில் எது, நம்ம எந்த முறையில் சம்பாதிப்போம், எந்த அளவுக்கு சொத்து சேர்த்துவோம், எப்படியெல்லாம் நம்ம வாழ்வோம் அப்படிங்கிற அமைப்பு நம்ம ஜாதகத்தில் இருக்குது. அந்த வாழ்க்கையோட அமைப்பை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ஜாதகங்கிற கையேட்டை நம்ம கையில் எடுக்கணும். அதை எடுத்தால் நல்ல ஜாதகர் எடுத்த, நல்ல ஜோதிடர் எடுத்து கொண்டு போய் கொடுத்தா அந்த ஜோதிடர் நமக்கு அந்த நல்ல வழியை காமிப்பார். அதான் விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்கிறது. ஏன்னா விதிங்கிறது நம்ம ஜாதகம், மதிங்கிறது ஜோதிடர் உடைய அறிவு. அப்போ அந்த அறிவை பயன்படுத்தி நம்ம முன்னுக்கு வர முடியுங்கிறதுக்காக தான் அந்த தகவலை, அந்த பழமொழியை சொல்லியிருக்கிறாங்க. அப்போது நான் ஒரு ஜாதகருக்கு எப்படி அவருடைய தொழிலை சொன்னேன் அப்படிங்கிறத உங்களுக்கு பகிர்ந்துக்க போகிறேன். அப்போ ஒரு ஜாதகர் என்னிடத்தில் ஜாதகம் கொடுத்திருந்தார் பார்க்க சொல்லி. அப்போ அவருடைய தொழில், குடும்ப அமைப்பு, உறவினர் அமைப்பு, சகோதர அமைப்பு இதெல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. அப்போ அந்த ஜாதகருக்கு அவருடைய தொழிலை நான் எப்படி சொன்னேன், எந்த முறையில் நான் கண்டுபிடிச்சேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்போ அவருடைய லக்கணம் மிதுன லக்கணம், கன்னி ராசி. அப்போ ராசியில் சந்திரன் கேது, அங்கே கேது வக்ரம் பெற்றிருக்கார். சமசப்தம பார்வையா குருவும் ராகுவும் வக்ரம் பெற்று பார்க்குறாங்க. குரு ஆட்சியாக இருந்து வக்ரம் பெறுறார், ராகு வக்ரம் பெற்று பார்க்குறார். அப்போ மிதுனக்கூருக்கு 10ஆம் பாவகம் நமக்கு மீனக்கூறு, அதாவது மீனராசி, 10ஆம் பாவகம் மீனராசி. இந்த மீனராசியிலிருந்து ராகுவும் வக்ரம் பெற்று குருவும் வக்ரம் பெற்று சமசப்தம பார்வையா சந்திரனை பார்க்கிறார், கேதுவையும் பார்க்கிறார். கேது வக்ரம் பெற்றிருக்கிறார். அப்ப இந்த கேதுங்கிறது பொடி பொடியாக்குதல் அப்படிங்கிறது அர்த்தம். பொடி பொடி ஆக்கக்கூடிய விஷயமெல்லாம் கேது. அப்போ இந்த ராகுங்கிறது பிளாஸ்டிக் எடுத்துக்கலாம். பிளாஸ்டிக்கு, அந்த பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பின்ன கயிறு, நிறைய விஷயங்கள் நம்ம எடுத்துக்கலாம் ராகுவுக்கு. அப்போது நான் அவருடைய ஜாதகத்தில் எடுத்தது 2 கிரகம் வக்கரமாகி போயிடுது, வக்கரமாய் ஆட்சியாக நிற்கிது. இந்த வக்கரமாய் ஆட்சியாக நிற்கக்கூடிய கிரகம் பார்க்கக்கூடிய இடம் சமசப்தம பார்வையை ராசியவே பார்க்குது. அந்த இடத்துல சந்திரன் இருக்கிறார், அந்த இடத்துல கேதுவும் இருக்கிறார், கேது வக்கரமாகிறார். அப்போ ராகுவை பிளாஸ்டிக்காக எடுத்துக்கிட்டேன், கேதுவை பொடி பொடியாக்கக்கூடிய சக்தியை எடுத்துக்கிட்டேன். அதே அந்த சந்திரன் கேதுவுக்கு 2ஆம் இடத்தில் புதன் செவ்வாய் இருக்கிறார். புதன் வந்து நம்ம பள்ளம், பின்ன செவ்வாய் வந்து கனரக வாகனமாக எடுத்துக்கலாம், புதனை வந்துட்டு சின்ன சின்ன வாகனமாக எடுத்துக்கலாம். இந்த வாகனத்துக்கு 2ஆம் பாவகமாக இந்த சுக்கிரனுக்கு 2ஆம் பாவகமாக 3ஆம் இடத்தில் சனி சுக்கிரன் சூரியன். அப்போ சனிங்கிறத வெயிட்டாக எடுத்துக்கிறோம், சூரியங்கிறத எரிக்கக்கூடிய சக்தியை எடுத்துக்கிறோம். அப்போது நான் சொன்னேன், பழைய இரும்பு வியாபாரமோ இல்லை பிளாஸ்டிக் வியாபாரமோ, பிளாஸ்டிக்கை வந்து பழைய பிளாஸ்டிக்கை கிலோ கணக்கில் எடுத்துகிட்டு வந்து ஏதாவது பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு கொடுக்குறீங்களா, அப்படின்னு கேட்டோம். அப்போ அவரும் அதை தாங்க பண்ணிகிட்ருக்கேன், நான் வண்டியில் லோடு லோடாக எடுத்து ஊர் ஊராக போய் லோடு லோடாக வண்டியில் பிளாஸ்டிக்கு எடுத்துகிட்டு வந்து பிளாஸ்டிக் கம்பெனிகளுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன், இப்போ அந்த தொழில் தான் பண்ணிகிட்ருக்கேன், ஏன்னா இந்த தொழில் தான் உங்களுக்கு, இந்த தொழில் தான் வருமானம் அப்படின்னு அவருக்கு நாம் சொன்னோம். அப்போது இந்த வருமானத்திலிருந்து உங்களுக்கு முன்னேற்றம் இருக்காது, தொழில் பண்ணுவீங்க முன்னேற்றம் இருக்காதுன்னு சொன்னோம். இந்த முன்னேற்றம் இருக்காதுங்கிறத சொன்ன காரணம், வக்ர குருவும் வக்ர ராகுவும் சமசப்தம பாரிய சந்திரனையும் கேதுவையும் பார்க்கிறதும், சனியோட அப்ப சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து பூர்வ புண்ணிய, அதாவது நமக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு லாபாதிபதி ஸ்தானமான சத்ருஸ்தானத்தில் இருக்கிறது. அப்போ இந்த அமைப்பு தான் இவருக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்காம அதுக்கு உண்டான வருமானத்தை ஏதோ சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலைமை மட்டும் கொடுத்து, அப்போ அவருக்கு நிறைய வழிகள் நம்ம இப்போ சொல்லி கொடுத்துருக்கோம். இந்த வழிகளை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக நீங்கள் ஒரு லட்சாதிபதியாகி பெரிய பெரிய கனரக வாகனங்கள் வாங்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்குது. அதெல்லாம் முடங்கி இருக்குது, அதை சரி பண்ணால் உங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து மீளக்கூடிய சக்தி இருக்குன்னு சொன்னோம். அப்போ இதே மாதிரி அமைப்பு உங்களுக்கும் சொல்ல முடியும், உங்களுக்கும் சொல்ல முடியும். உங்கள் ஜாதகத்தை பார்க்க என்னிடம் அணுகினால் உங்களுக்கும் சொல்ல முடியும். அப்போ இந்த அமைப்பை தெரிந்து கொண்டு நீங்களும் முன்னுக்கு வரலாம். என்னுடைய பதிவுகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஷேர் பண்ணணும். வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.